ஆசிய பணக்காரர்கள் பட்டியலில் முகேஷ் அம்பானியை பின்னுக்கு தள்ளி கௌதம் அதானி மீண்டும் முதல் இடத்தை பிடித்துள்ளார். ப்ளூம்பர்க் பில்லியனர்ஸ் பட்டியலில் ஆசிய கண்டத்தின் பணக்காரர்கள் பட்டியலில் இருந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவன தலைவர் முகேஷ் அம்பானி இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். முதல் இடத்தை அதானி குழும தலைவர் கௌதம் அதானி பிடித்துள்ளார். அதானி நிறுவனத்தின் பங்குகள் மதிப்பு உயர்ந்ததால் அவரது சொத்து மதிப்பு உயர்ந்துள்ளது. கௌதம் அதானியின் சொத்து மதிப்பு ஒன்பது லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாயாக உள்ளது. முகேஷ் அம்பானியின் சொத்து மதிப்பு ஒன்பது லட்சத்து ஒன்பது கோடி ரூபாயாகும். சர்வதேச அளவில் இந்த பட்டியலில் லூயி விட்டன் நிறுவன தலைவர் பெர்னார்ட் அர்னால்ட் முதல் இடத்தில் உள்ளார். அவரது சொத்து மதிப்பு பதினேழு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயாகும். இரண்டாவது இடத்தில் எலான் மஸ்கும் மூன்றாவது இடத்தில் ஜெஃப் பெசோஸும் உள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.